வணக்கம். தமிழ்நாட்டின் முக்கிய செய்திகள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வைரலாக போய்கிட்டு இருக்கிற ஒரு முக்கிய செய்திங்க என்னன்னு பார்த்தீங்களாங்க, பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா doctor C N Mageshwaran I A S அவர்கள். அவங்க இருந்த டயத்தில் அவங்களுடைய பங்களாவில் ஒரு சின்ன நாட்டு நாய் எடுத்து வளர்த்தாருங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாம்ராட் சந்திரகுப்த மௌரியான்னு சொல்லி வரலாற்று புகழ்பெற்றவருடைய பேரை விட்டு அந்த லெவலுக்கு பதினாலு ஆண்டு காலமாக ஐயாட்ட அன்போடையும் பாசத்தோடையும் அவங்க குடும்பத்தோடையும் அவ்வளோ லெவலுக்கு பழகிச்சுங்க. ஒரு நா நாயோடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள் தாங்க. பதினாலு ஆண்டுகளாக இருந்து வயது வந்து மறைவு ஏற்படுத்துங்க. அதை தாங்க முடியாத அவங்க குடும்பத்தார்களை அந்த அவங்க வளர்த்த அன்போட பண்போட வளர்த்த நாயை அவங்களுடைய தோட்டத்தில் நல்லடக்கம் செஞ்சு அதுக்கு பதினாறாவது விசேஷம் முடித்து ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போய் அதோடைய திதியெல்லாம் கரைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லா விசேஷமும் நடத்துகிறாங்க. இந்த மிகப்பெரிய மனிதர். ஏன்னா இந்த கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தாயை கூட சோறு போடாத காலத்தில் த வளர்த்த நாய்க்கு அந்த லெவலுக்கு அக்கறையாக அவ்வளோ லெவலுக்கு ஒரு திதி பண்ணி விசேஷம் பண்ணுறான்னா இந்த மாமனிதரை நம்ம எல்லாருமே பாராட்டுவோம். அவருடைய விசேஷங்களை பாராட்டி அவர் வளர்த்த நாயுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாம் எல்லாருமே பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து நம்ம இந்த சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாங்க.
प्रज्वाल्याम् विस्तीर्णमसि।
சர்வ விக்னோ உபசாந்தயே. ஓம் ஓம் ஓம். அழகு. துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத பரமேஸ்வர பிரீத்தத்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணக துதிய பரார்த்தே வேத வராக கல்பே வைவ சுத மன்மத்ரே அஷ்டாபிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போ தீபே பாரத வருஷே வரதக கண்டே நேரோஹோ தட்சிணே பார்க்கே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபபாதி சஷ்டி சம் வத்தானாம் மத்தியே இனாமி மங்களகர விஸ்வாவசு வருஷ நாம சம்பத்தரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே கிருஷ்ணபட்சே புண்ணியதிதௌ வாசரக வாசரஸ்து யுக்தாயாம் சுபயோக சுபகரண சகல சத்குண விசேஷேன வசித்தாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மம குடும்பஸ்ய க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யானாம் அபி விருத்தம் இஷ்ட காமியாது சித்தத்தம் தன்மார்த்த காமமோட்ச சதுர்வித பல புருஷாது சித்தியர்த்தம் சிஞ்சித மனோரத பல அவாப்தத்தம் விவேகம் வைராக்கிய ஞான சித்தத்தம் சகல காரிய அனுகூல அபிவிருத்தி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் சர்ம ரோக நிவாரண தன்வந்திர சித்தத்தம் தனம் தானியம் தைரியம் ஐஸ்வர்யம் அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் திருமந்திர நகர் சேத்திரமத்தியஸ்த பாகம்பிரியாள் அம்பிகா சமேத சங்கரராமேஸ்வர சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் ஸ்ரீதேவி உமாதேவி சமேத வைகுண்டபதி சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஸ்வரூபிணி பத்ரகாளி அம்பிகா அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்திதா சீதலேத்தும் ஜெகதாத்ரி சீதலா சந்தனமாரி அம்பிகா அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் ஆதித்யாதி நவகிரக சூரிய சந்திர அங்காரக புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேது நவகிரக கிரகதோஷ நிவர்த்தியானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் சத்ரு, குடும்ப சத்ரு, அந்யோன்ய சத்ரு, அனுகூல சத்ரு, வியாபார சத்ரு, சகல சத்ருவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீச்ச சித்தம் கந்திஷ்டி வரதிஷ்டி சர்ப்பதிஷ்டி நேத்திரதிஷ்டி சகல திருஷ்டிவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீச்ச சித்தம் தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, கிரகலட்சுமி, மகாலட்சுமி பரிபூர்ண ஸ்ரீ வெங்கடரமண அனுகிரக சர்வாபீச்ச சித்தம் ஆடி அமாவாசை புண்ணியகாலே விதுத்தப்படம் அகம் அத்ய கரிச்சே.